ரெண்டு செல்லு தேடுது
அது ஒரு நிமிஷம்.
தரேன் இருண்டா.
என்னத்துக்கா?
தெரில.
எனக்கு சொல்லுங்க.
காலை எடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் எனக்கு. கால் வலிக்குது, கால் வலிக்குது.
ஏன்?
இல்ல இல்ல, பூனை வந்து பாம்பை வாசல்ல எடுத்துட்டு வந்துச்சு.
வாங்க.
ஹலோ அண்ணா வாங்க. என்ன அக்கா ஆச்சு? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. தரமாட்றா.
என்னத்துக்கு?
இந்தா.
ஐயோ.
ஐயோ, என் லைவ் என் லைவ் ஏதாவது வியூஸ் பண்ணாதானே கொஞ்சம் ஜாலியாக பேச முடியும். ஒரு ஆள் ரெண்டு பேர் தான் எனக்கு டென்ஷனாக. சிந்து ஹாய்க்கா. ஹாய்ப்பா. அக்கா நேம் சொல்லு. நேம் தெரியாது எனக்கு உன் நேம். என்னாச்சு நீங்க தூங்கணும் இல்லையே? இப்போ சும்மா ஒரு ரெண்டு பேர்கிட்டயே பேசுனதே பேசினா தூக்கம் வருதுல்ல, அத மாரி தான். ஏ நேத்து மாரி போ சாப்பிட்டேன்ப்பா சிந்து, சாப்பிட்டேன். சத்தியமா நேத்து மாரி போய் பூ பிச்சுட்டு வரலாமா? பூ. ஜீவி பார்த்துட்டு இருக்கா, ப்ளீஸ் சொல்லுங்க. பிரகாஷ் ஜீவி. பிரகாஷ் ஜீவி எனக்கு தெரியாது. உங்க வீடியோ எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா உங்களுக்கு? ரொம்ப நன்றிங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
தூங்கிட்டு.
சரி அக்கா போ, நான் போறேன். ஏ சும்மா தான்டா சொன்னேன். சும்மா சொன்னேன் தெரியாதுன்னு.
பிரகாஷ் ஜிவி ஹாய்டா, சும்மா சொன்னேன்டா. அங்க என்ன என்ன பார்க்குறேன்? ஒன்றும் பார்க்கலையே. இதுல மட்டும் ஏன் அப்ப நீங்க போடுற கமெண்ட் வரல?
பாரு.
இது உந்துல வருதுல்ல எல்லா கமெண்ட்டும். எந்துல அதுல வரவே இல்லை. இது டவர் கிடைக்கல.
அஞ்சு ரூபாய் தான்.
அதனாலதான் வியூஸும் போக மாட்றா போல இருக்கு. கண்டிப்பா ஒரு நாள் உங்களுக்கு சீரியல் வாய்ப்பா கிடைக்கும். அப்ப என்ன மறந்துடாதீங்க. கிடைச்சு கிடைச்சதுன்னா மொத எங்க வீட்டுக்காரர் அனுப்புறாரான்னு பார்ப்போம். நான் யார் உங்களுக்கு? தம்பி. பிரகாஷ் ஜி வந்து தம்பி. உங்களுக்கு யூஸ் போகும். இன்ஸ்டாகிராமில் ஃபாலோஸ் அதிகம் வரும். நீங்கள் வீடியோ எல்லாம் நல்லா தான் போடுறீங்க. Thank you, ரொம்ப நன்றி. ராம்ராஜுக்கு எப்படியும் புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஸ்பெஷல்னா தம்பிங்க எல்லாமே, தம்பிங்களாம் எந்த அளவுக்கு ஸ்பெஷலோ அந்த அளவுக்கு. அலிப்பு உன்னை சொன்னா அப்புறம் இன்னும் ஐயோ பேர் பிரகாஷ் சண்டைக்கு வந்துடுவான், அப்புறம் சண்டையாயிடும். தம்பிங்களாம் ஸ்பெஷல் தான். பிரகாஷ் ஜிலாம் ரொம்ப சப்போர்ட், ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க எனக்கு. ஜீவியும் வர சொல் லைவுக்கு, பேச சொல்லு வந்து. ஆஹா அப்படிலாம் இல்லை, கோச்சுக்கலாம் கூடாது யாரும். உங்களுக்கு நானும் தனுஷ் தம்பி தான். ஆமா தம்பி தான். என்னோட சின்ன பசங்களாம் தம்பி, என்னோட பெரிய பசங்களாம் அண்ணன்.
எனக்கு டுவெண்ட்டி த்ரீ தாண்டா ஆக போகுது. அப்ப நீங்க எதுக்கு என்ன அக்கான்னு கூப்பிடுறீங்க? நான் என் ஏஜ் அப்பயே சொல்லிட்டேனே டுவெண்ட்டி த்ரீன்ட்டு. ஆனாலுமே சரி மரியாதைக்கு யாரும் சொல்ல மாட்டேன்னா மரியாதையா இருக்கணும்ல. அதனால அக்கா, சத்யா அந்த மாதிரி தான் கூப்பிடுவாங்க. ஆனா லைவ் என் வியூஸ் போனா தானே லைவ் வரும். அதனால நீங்க என்ன என்ன அக்கான்னு கூப்பிட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. இன்ஸ்டா ரைட் சொன்னா நீங்க பாப்பீங்களா? ம், பார்க்க மாட்டேன். நீங்க ஏதாவது இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்ணுங்க. வீடியோ ஏதாவது போட்டிருந்தா ப- ஏற்கனவே ஒரு வாட்டி பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன் உங்களுது. ஆ இன்ஸ்டாவில் வீடியோலாம் வீடியோவில் ஃபோட்டோ மாரி ஏதோ எடிட் பண்ணி என்னமோ பார்த்துருக்கணும்னு ஞாபகம். டுவெண்ட்டி ஃபைவ் தான். ஓகேடா ஓகே. அப்புறம் நீங்கள் என்ன சொன்னீங்க? நான் உங்கள் சேனல்லாம் லைக் போடுறேன். என்னோட சேனல் எல்லாம் இன்ஸ்டாகிராம் மட்டும்தான் இருக்கு. கண்டிப்பாக லைக் பண்ணுவேன், சப்போர்ட் பண்ணுவேன். வீடியோ அந்த மாதிரி போடுற மாதிரி இருந்தா. இல்லைன்னா இல்லை. சும்மா இருக்கிறதுக்கு எதுக்கு ஃபாலோ கொடுத்து சப்போர்ட் பண்ணுவோம்? வீடியோ போடுறீங்கன்னா சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி. ஃபோட்டோ எடிட்டிங் தான். நானும் நேம் வரும் ஐடி உங்களுக்கு தெரியுமா? தெரியுமே. நீங்கள் தான் நான் அப்போ கேட்டப்போ கூட என் இன்ஸ்டா ஐடியில் லைக் பண்ணுங்கலாம் சொல்ல லைக்லாம் கூட பண்ணி பார்த்துருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணியிருந்திருப்பேன். ஆனால் பார்த்துருக்கேன். நான் வீடியோவா? வெரிடி ஹாய் ஹாய். என்னத்துக்கு அது சிரிச்சா?
சார் ஞாபகம் இல்ல. நீ வந்து இதே மாரி என்கிட்ட ஒரு வாட்டி கேட்டிருக்க. என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, போய் பாருங்க, வீடியோ அடிக்கலாம். அதேமாரி நான் பார்த்துருக்கேன். வேஷ்டி கட்டின மாரி கூட வீடியோ என்னமோ போட்டிருப்பீங்க. நான் பார்த்துருக்கேன், ஞாபகம் இருக்கு. சரி தெரில. சரி போனால் அதில் கமெண்ட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு வீடியோவில் போய் பார்க்குறேன். ஆனால் நாலு மறுநாளே கேட்டால் தான் ஞாபகம் இருக்கும். அதுக்கப்புறம் கேட்டால் ஞாபகம் இருக்காது. ம்ஹும். நான் இன்ஸ்டாகிராம் பக்கமே நான் போக போனாலுமே மெசேஜ் நான் ஓப்பன் பண்ணி பார்க்க மாட்டேன். ஐடி நேம் தெரியல. என் ஐடி நேம் வந்து யூடியூப் சேனல் லிங்க்லேயே இருக்குது இன்ஸ்டாகிராம். நான் இன்ஸ்டாகிராமில் யார் மெசேஜும் ஓப்பன் பண்ண மாட்டேன். ஆஹா, நோட் பண்ணலாம் வச்சுக்க மாட்டேங்க. ஞாபகம் இருக்காது. சரி, நான் லைவ் முடிச்சுக்கிறேன். ரொம்ப இதுவாக இருக்குது, வியூஸே போகுமா? அவங்க சேனல் ஃபாலோ பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் தான் ஐடி பேர் பார்க்கணும். சரி, நான் பார்க்குறேன். பாய், லைவ் முடிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் பாய். யாரும் சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க, அதனால் நன்றிலாம் சொல்லலை. இது வரைக்கும் பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஓகே தனுஷ் பாய். ரவி அண்ணா பாய். போய் தூங்குங்க. ஓகே ரவி, ஓகே பாய் அண்ணா பாய்.